பெரியாரை விமர்சிப்பவர்கள் சேற்றில் புரளும் பன்றிகள் என ஒருவர் விமர்சித்துள்ளார் அது சரியா உண்மையா என பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள் உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும் நன்றி இனி காணொலி பெரியாரைக் கூறும் உடன் பிறப்புகள் தெரிந்து கொள்ள வேண்டியவை என்கிற தலைப்பில் பத்து ஆகஸ்ட் இருபத்து நான்கு நாள் விடுதலை ஞாயிறு மலரில் ஒரு கட்டுரை மருத்துவர் சோம இளங்கோவன் எனும நபரால் எழுதப்பட்டிருந்தது வி ராமசாமியை விமர்சிப்பவர்கள் குறித்த கட்டுரை அறிவு நாணயத்துடன் எழுதப்பட்டுள்ளதா எவ்வளவு படித்த நபராக இருந்தாலும் விடுதலையில் ஒருவன் எழுதினால் அறைவை காட்டு அறிவுடன் தான் எழுதுவான் என மருத்துவரும் விட்டார் என்பது தான் கட்டுரையை வாசித்ததும் உணர்ந்தது இனி கட்டுரை சுருக்கமாக இங்கே பெரியாரை வேண்டுமென்றே மிகவும் கொச்சைப்படுத்திச் சேற்றில் புரளும் பன்றிகளைப் பற்றி பொருட்படுத்த போவதில்லை புரியாமல் பேசுபவர்கள் தெரிந்து கொள்வதற்கு மட்டுமே சில வரலாற்று உண்மைகள் பெரியார் அவருடைய அப்பாவின் மண்டிக்கடையில் பெரும் பொருள் ஈட்டுச் செல்வந்தராக இருந்தார் இருபத்தொன்பது பதவிகள் ஈரோட்டு நகரத் தலைவர் முதல் பல்வேறு பதவிகளை வகித்தார் ஆச்சாரியாரும் உயர்திரு வரதராசுலு அவர்களும் வந்து கேட்டுக்கொண்டதற்கு இணங்கி இருபத்தொன்பது பதவிகளையும் துறந்து காங்கிரசில் சேர்ந்தார் பதவிகளைத் துறந்தார் என தியாகியைப் போல் ஈ வி ராமசாமியை காட்ட முயலும் நபர்களுக்காக ஈ வி ராமசாமி ராஜாஜியுடன் எத்தனை முறைகேடு செய்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பதவியைப் பெற்றார் என பார்த்தால் இவர்களின் வரலாற்று பித்தலாட்டம் தியாகத்தன்மை யோக்கியதை என அனைத்தும் விளங்கும் புரியாமல் யாரும் ஈ வி ராமசாமியைப் பேசவில்லை புரிந்து தான் பேசுகிறார்களே என்பதும் புரியும் டிசம்பர் இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று இல் வே ஆணைமுத்து வெளியிட்ட இ வே ராமசாமியின் நூற்று பதினைந்தாவது பிறந்ததால் மலரில் இருந்து எடுத்து தினமலர் வாரமலர் மார்ச் பதிமூன்று இரண்டாயிரத்து பதினொன்று திண்ணை பகுதியில் வெளியிடப்பட்டிருந்தது அதில் கூறப்பட்டிருந்ததாவது தலைவர் பதவிக்கு ஈவிராவை ராஜாஜி அமர்த்திய சம்பவம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து மூன்று இல் நடந்தது தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவிக்கு ஈவிரா பெயரை ராஜாஜி முன்மொழிந்தார் ராஜாஜியால் முன்மொழியப்பட்ட காரணத்தால் எதிர்தரப்பு வேட்பாளர் வெற்றி பெற முடியவில்லை ஆகவே தேர்தல் நியாயமாக நடைபெறவில்லை என ஒரு சிலர் குற்றம் சாட்டினார் முறையாக உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு அந்த உறுப்பினர்களைக் கொண்ட முதல் கூட்டம் டிசம்பர் இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து மூன்று இல் திருச்சியில் நடந்தது கூட்டத்தில் எஸ் சீனிவாச ஐயங்கார் சிங்காரவேலு செட்டியார் இ வி ராமசாமி சி ராஜகோபாலாச்சாரியார் டி எஸ் ராஜன் திரு வி க சத்யமூர்த்தி வவேசோ ஐயர் போன்ற முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர் முன்னதாக தலைவர் பதவிக்கு சீனிவாச ஐயங்கார் வி க டாக்டர் வரதராஜலு நாயுடு ஆகியவர்களின் பெயர்கள் முன்மொழியப்பட்டு இறுதியில் இ நாயக்கருக்கும் ஜனாப் யாகோப் ஹசன் சேட்டுக்கும் போட்டியிருந்தது முதலில் இ வீரா நாயக்கரின் பெயர் ஓட்டுக்கு விடப்பட்டது அவருடைய பெயரைச் சொல்லும் போது ஸ்ரீ ராஜகோபாலாச்சாரியார் முன்மொழிந்த ஸ்ரீமான் ராமசாமி நாயக்கருக்கு ஓட்டு போடுபவர்கள் கையை தூக்குங்கள் என உப தலைவர் டி எஸ் எஸ் ராஜன் சொன்னார் அவருக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட ஓட்டுகள் கிடைத்தன யாகூப் ஹசன் சேட்டுக்கு இருபது ஓட்டுகள் கிடைத்தன இப்படி நடந்தது ஸ்ரீமான் ராஜகோபாலாச்சாரியாரின் சூழ்ச்சி என முஸ்லிம் உறுப்பினர்கள் ஆட்சேபித்தனர் சிலர் பகிரங்கமாக அறிக்கை விட்டனர் என்கிறது அந்த வரலாற்று செய்தி ஆக பார்ப்பன ராஜாஜியுடன் சேர்ந்து கொண்டு சூழ்ச்சி மூலமே பதவியை பெற்றார் இவர் தான் காங்கிரஸில் ஒடுக்கப்பட்டோருக்கு பிரதிநிதித்துவம் இல்லை என விலகினாராம் அதை நாம் நம்ப வேண்டுமாம் மேற்கண்ட வரலாற்று தகவல் என்ன சொல்கிறதென்றால் தேர்தல் முறையாக நடக்கவில்லை இவ்வி ராமசாமியின் வெற்றி என்பது சூழ்ச்சித்தனத்துடன் பெறப்பட்டுள்ளது என அறிய முடிகிறது பார்ப்பன நண்பரோடு இணைந்து இவ்வாறாக பெற்ற வெற்றியை பதவியை தியாகம் செய்ததில் என்னையா பெருமை உள்ளது தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவி கிடைத்தபோதே இவ்வாறாக கிடைக்கிற பதவி எனக்கு தேவையில்லை என சொல்லி இருந்தால் தானே சமூகநீதியும் தியாகமும் ஆண்டு அனுபவித்துவிட்டு ஒன்றை துறப்பதற்கு பெயர் தியாகமல்ல சலிப்பு இ வி ராமசாமியை அவரது அடிமைகள் எவ்வளவு படித்தார்களோ அதனைவிட அதிகமாக அவரை விமர்சிப்பவர்கள் படித்திருப்பார்கள் என்கிற உண்மை தீக்க அடிமைகளுக்கு புரிவதே இல்லை படித்தவர்களுக்கு தானே அவர் யோக்கியதை அக்கு அக்குவரை தெரியும் உண்மையை பேசினால் சேற்றில் புரளும் பன்றியாம் மருத்துவருக்கு படித்திருந்தாலும் கட்டுரை நோய் வாய்ப்பட்டுள்ளது இதுவரை ஈவு ராமசாமி மீது வைத்த விமர்சனத்திற்கு ஒரு பயலாவது நேர்மையாக பதில் தந்திருக்கிறார்களா தந்ததில்லை ஏன் தர முடியாது என்பதால் தானே அடுத்ததாக தம் கட்டுரையில் கள்ளுக் கடை போராட்டத்திற்காக மிக்க வருமானம் தந்த தென்னை மரங்களை வெட்டினார் என்கிறார் பெருமையாக கட்டுரையாளர் இதில் என்னையா பெருமை முட்டாள்தனம் தானே உள்ளது தென்னையால் கிடைக்கிற பிற பயன்பாடுகளை புரிந்து கொள்கிற அறிவின்றி வெட்டித் தள்ளியதில் அறிவு கிஞ்சித்தும் இல்லையே உண்மையில் பெரியாரை விமர்சிக்கிறார்களே என பொங்குகிற மருத்துவர் பின்னாளில் மதுவை ஆதரித்த ஈ வி ராமசாமியின் யோக்கியதையை மது குடிப்போர் மாநாட்டில் கலந்து கொண்ட யோக்கியதையை கள்ளுக்கடையை திறந்து வைத்த யோக்கியதையையும் சொல்லி இருக்க வேண்டாமா எந்த தீக்கக்காரன் முழு உண்மை பேசியிருக்கிறான் அரைகுறையாக குறையாக பேசுவதில் தானே வல்லவன் முழுமையாக உண்மையைப் பேசுகிற நம் பேச்சு ஈவி ராமசாமியை அவமதிக்கிறது போல் இருந்தால் பிழை ஈவு ராமசாமியிடத்தில் தானே உண்மையை பேசுகிறவனை தான் சேற்றில் புரளும் பன்றி என்கிறார் கள்ளு கிடைக்கிறது என தென்னை மரங்களை வெட்டிய ஈவே ராமசாமி தான் மது குடிப்போர் மாநாட்டில் கலந்து கொண்டு தோப்பிலேயே கள்ளை விற்க வேண்டும் என பேசியதெல்லாம் பித்தலாட்டம் என நாம் சொன்னால் அவதூறு என ஒப்பாரி வைப்பதால் என்ன பலன் கள்ளை விற்க வேண்டும் என ஆரம்பித்த ஈ ராமசாமி சாகும் தருவாயில் குடிப்பது தவறில்லை என்கிற பிரசாரத்தை மேற்கொள்ளவில்லையா குடிப்பது தவறில்லை குடிச்சு செத்தவங்க எவ்வளவு பேர் சொல்லுங்களேன் நான் குடிக்கிறதில்லை எப்படியோ அந்த பழக்கம் எனக்கு ஏற்படாமே இருந்திருக்கு ஆனால் நண்பர்களுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறேன் சனங்கள் சோம்பேறியாய் ஆனதற்கு காரணமே மது ஒழிப்புத்தான் கூலி உயர காரணம் இதுதான் சினிமாவுக்கு போறதை விட இது நல்லது தான் பெரியார் ராவின் சிந்தனைகள் தொகுதி இரண்டு பக்கம் ஆயிரத்து இருநூற்று இருபத்தேழு மேற்கண்ட அற்புதமான அருள்வாக்கு ஈவே ராமசாமியின் உடையது தான் ஈவே ராமசாமி ஆதரித்த குடி ஆதரவு பேச்சை வெளியே சொல்லாமல் தென்னை மரங்களை வெட்டியதை மாத்திரம் பேசினால் அயோக்கியத்தனமின்றி வேறென்ன ஈவி ராமசாமியை காப்பாற்ற விட்டால் எல்லா பித்தலாட்டத்தையும் செய்தாக வேண்டுமே மேலும் கட்டுரையாளர் சொன்னது பெரட்ரண்டு ரசல் கார்ல் மார்ச்சு இங்கர்சால் மற்றும் பல உலக அறிஞர்களின் நூல்களை அனுமதியுடன் குறைந்த விலைக்கு அச்சிட்டு வெளியிட்டார் பல இதழ்கள் வெளியிட்டார் அவற்றில் புதிய கருத்துகளை வெளியிட்டார் மூட நம்பிக்கைகளை தகர்த்தார் என்கிறார் கட்டுரையாளர் இதிலும் அரைகுறை அறிவு தான் கட்டுரையாளருக்கு இருந்துள்ளது பகத்சிங் நூலை வெளியிட்டுவிட்டு பிறகு வெள்ளைக்காரனின் கோபத்திற்கு ஆளாகி பத்திரிகைக்கு மூடு விழா நடந்து விடாமல் இருக்க வெள்ளைக்காரனிடம் மண்டியிட்டார் தெரியாம புத்தகம் போட்டு விட்டேன் என சரணாகதி அடைந்தார் பிற்பாடு எங்கே கம்யூனிஸ்ட் கார்ல் மார்ச்சு என பேசினால் பத்திரிகையை தடை செய்ய முயன்றது போல் இயக்கத்தையும் தடை செய்து விடுவார்களோ என பயந்து கம்யூனிச திசைக்கே ஒரு கும்பிடு போட்டார் இந்த லட்சண அறிவை வைத்து கொண்டு உலக அறிஞர்களின் நூல்களை வெளியிட்டார் என சொல்வதில் என்ன பெருமை உள்ளது பெரட்ரண்டு ரசல் மற்றும் இங்கர்சால் போன்ற கிறிஸ்தவ நாத்திகவாதிகளின் நூலை ஒரு பக்கம் வெளியிட்டுவிட்டு இன்னொரு புறம் ஈ வே ராமசாமி என்ன சொன்னார் என்றால் கிறிஸ்தவ ஆபாச முட்டாள்தனங்களைப் பற்றி நமக்கு கவலை இல்லை ஏனெனில் கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும் பகுத்தறிவுக்கு மதிப்பு கொடுப்பவர்களாகி விட்டார்கள் அவர்கள் வாழ்க்கைக்கோ மன உணர்ச்சிக்கோ சிறிதும் மதத்தை லட்சியம் செய்வதில்லை ஆதலால் அவர்கள் மதத்தை பற்றி நாம் பேசுவது பயனற்றதும் முட்டாள்தனமுமாகும் குடியரசு ஜனவரி பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது அப்புறம் கியா பெரற்றன்று ரசல் மற்றும் இங்கர்சால் போன்ற கிறிஸ்தவ நாத்திகவாதிகளின் நூலை வெளியிட்டீர் என நியாயமான கேள்வி எழுப்பியவனை தான் சேற்றில் புரளும் பன்றி என்கிறார்கள் இப்போது எந்த கிறிஸ்தவராவது பகுத்தறிவுக்கு மதிப்பு கொடுப்பவர்கள் போலாயிருக்கிறார்கள் இல்லையே ஈ ராமசாமி கண்ணுக்கு மட்டும் பகுத்தறிவுக்கு மதிப்பு கொடுப்பவர்களாக தெரிகிறார்கள் என்றால் போலி பகுத்தறிவாளராக இருந்தால் தானே சாத்தியம் இதை சொன்னால் குற்றமாயா தன்னுடன் வர முடியாது கொள்கைகள் மிகவும் கடினமானவை என்று நெருங்கிய நண்பர்கள் சொன்னபோது நான் தனியாகவே போராடுவேன் என்று தொடங்கினார் ஆனால் அவர் பின்னால் பெரிய படையே வந்தது பாமரர்கள் பெரும் படிப்பு படித்தவர்கள் பெருஞ்செல்வந்தர்கள் என்று வந்து குவிந்தனர் என்கிறார் கட்டுரையாளர் அவருடன் வந்த மூவலூர் ராமமிர்த அம்மையாரெல்லாம் பொருந்தா திருமணம் கண்டு காரி துப்பி வெளியே வரவில்லையா பெருஞ்செல்வந்தர்கள் வந்தார்களாம் வி ராமசாமி கொள்கை பிடித்து போயா வந்தார்கள் ஈவு ராமசாமி முதலாளித்துவத்தை எதிர்க்கிறேன் பேர்வழி என்பார் அப்படி இருந்தும் இவர் பின்னால் பெருஞ்செல்வந்தர்கள் வந்தார்கள் வந்தார்கள் என்றால் சொத்தை துறந்தா வந்தார்கள் சுயநலத்துடன் வந்தார்கள் பின்னால் வரவில்லை என்றால் நன்கொடை வழங்கவில்லை என்றால் சுரண்டி பிழைக்கிறது முதலாளித்துவம் என திட்டி தலையெங்கம் எழுதுவார் அவர் வாய்க்கு பயந்து வந்தார்களே தவிர கொள்கைக்காக வரவில்லை இதனை கூட நாம் சொல்லவில்லை அண்ணாதுரையின் வளர்ப்பு மகன் பரிமளம் அண்ணாதுரை மனச்சான்றுக்கு மாறாக போகாமை என்கிற தலைப்பில் எழுதியுள்ளார் சுருக்கமாக இங்கே ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்றாம் ஆண்டில் இராசா சர் அண்ணாமலை செட்டியாரின் அறுபதாம் ஆண்டு நிறைவு விழா மிகப் பெருஞ்செலவில் மிக ஆடம்பரமான முறையில் செட்டி நாட்டிலும் அண்ணாமலை நகரிலும் கொண்டாடப்பட்டது தான தருமங்கள் எல்லாம் பெரும்பாலும் பார்ப்பனர்க்கே வழங்கப்பட்டன அறுபதாம் ஆண்டு நிறைவை குறிக்கும் அறிகுறியாக பார்ப்பனர்களுக்கு அறுபது வீடுகள் அறுபது அடுக்கு வீட்டு சாமான்கள் அறுபது அம்மி ஆட்டுக்கற்கள் அறுபது பசுமாடுகள் போன்ற இன்னப்பிறவற்றை இராசா சர்தானமாக வழங்கினார் அப்பொழுது அறிஞர் அண்ணா அவர்கள் சென்னையில் விடுதலை இதழின் ஆசிரியராகப் பணியாற்றி வந்தார்கள் பார்ப்பனருக்கு தானம் கொடுத்தல் என்னும் குருட்டு நம்பிக்கையான மூடப்பழக்க வழக்கத்தை கண்டிக்க வேண்டும் என்பதோடு பார்ப்பனரல்லாதான் இயக்கத்தை சார்ந்த இராசா சர் சமூக துறையில் பார்ப்பனருக்கு அடிமை போகும் தன்மையையும் வன்மையாகக் கண்டிக்க வேண்டும் என்ற எண்ணம் அறிஞர் அண்ணா அவர்கள் உள்ளத்தை குடைந்து கொண்டிருந்தது அண்ணாமலை செட்டியாரின் போக்கை கண்டித்து விடுதலையில் தலையங்கம் ஒன்று எழுதுவது என்று அண்ணா அவர்கள் எண்ணினார்கள் இந்த எண்ணத்தை பெரியார் அவர்களிடம் வெளியிட்டார்கள் பெரியார் அவர்களுக்கு அப்பொழுது அண்ணாமலைச் செட்டியாரிடத்தில் மிக்க சினம் பொங்கி எழுந்திருந்தது இராசா சர் அறுபதாம் ஆண்டு நிறைவு விழாவை ஒட்டி யார் யாருக்கோ ஏராளமான நிதி வழங்கியதோடு தேசிய பத்திரிகைகளுக்கு மிக நிதி வழங்கியிருந்தார் விடுதலைக்கு ஏதொரு உதவியும் புரியவில்லை இது பெரியாருக்கு மிக்க சினத்தை மூட்டியது எனவே அண்ணாவின் எண்ணத்தை பெரியாரும் ஆதரித்தார் யார் யாருக்கோ கொள்ளை கொள்ளையாக பணம் கொடுக்கிறான் பார்ப்பனர்களுக்கு நன்கொடை தந்திருக்கிறான் பார்ப்பனர்களுக்கு இலட்சம் இலட்சமாக அள்ளித் தருகிறான் அவனை ஓயாமல் திட்டிக் கொண்டிருக்கிற தேசிய பத்திரிகைகளுக்கு நன்கொடை தந்திருக்கிறான் நாம் ஒரு பத்திரிகை வைத்து நடத்துகிறோம் தேவையான பொழுதெல்லாம் அவனுக்கு ஆதரவு தருகிறோம் அப்படி இருந்தாலும் நமது பத்திரிகையை கவனிக்காமல் இருக்கிறான் என்றால் என்ன நியாயம் அவனது அடிமைத்தனத்தை கண்டித்து எழுதுங்கள் என்னும் கருத்துப்பட பெரியார் அவர்கள் அண்ணாவிடம் கூறினார்கள் அண்ணா அவர்களும் அண்ணாமலைச் செட்டியாரின் போக்கை காரசாரமாக கண்டித்து தலையங்கம் ஒன்று தீட்டினார்கள் தலையங்கம் தீட்டி அச்சேற்றுவதற்குள் எதிர்பாராத விதமாக இராசா சர் அண்ணாமலை செட்டியாரிடமிருந்து விடுதலைக்கு என்று ஆயிரம் ரூபாய் நன்கொடை செக் வந்து சேர்ந்தது செக்கை எடுத்து கொண்டு பெரியார் அவர்கள் அண்ணாவிடம் வந்து பைத்தியக்காரன் இப்பொழுது ஆயிரம் ரூபாய்க்கு செக் அனுப்பியிருக்கிறான் கண்டித்து தலையங்கம் தீட்டிவிட்டீர்களா என்று கேட்டார் முன்பே எழுதி கொடுத்து விட்டேன் அச்சரும் நிலையில் இருக்கிறது என்று அண்ணா கூறினார்கள் அவனை சாதாரணமாக பாராட்டி ஒரு தலையங்கம் எழுதுங்கள் என்று பெரியார் அவர்கள் அண்ணாவிடம் கூறினார்கள் அண்ணா அவர்கள் அவரது போக்கைக் கண்டித்து நான் எழுதிவிட்டேன் பாராட்டி எழுத என் மனம் இடந்தரவில்லை வேண்டுமானால் நீங்கள் எழுதுங்கள் நான் எழுத மாட்டேன் என்று உறுதியாக விடையிறுத்துவிட்டார்கள் பெரியார் அவர்கள் எவ்வளவோ வற்புறுத்தியும் அண்ணா அவர்கள் பாராட்டி எழுத மறுத்துவிட்டார்கள் பிறகு அண்ணாவின் தலையங்கத்தை நிறுத்திவிட்டு பெரியாரே ஒன்று எழுதி வெளியிட்டார்கள் மனச்சான்றுக்கு மாறாகப் போகக்கூடாது என்பதிலே அண்ணா அவர்கள் எவ்வளவு அழுத்தமாக இருந்து வருகிறார்கள் என்பதற்கு இது சிறியதொரு எடுத்துக்காட்டாகும் மன்றம் ஜூன் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு அண்ணாதுரையின் மகன் பரிமளம் அண்ணாதுரையே எழுதிய கட்டுரை இது ஈ வி ராமசாமி முதலாளித்துவத்தை இவ்வாறாக எதிர்த்தால் எந்த செல்வந்தர்கள் தான் அவர் பின்னால் வர மறுப்பார்கள் தொடர்ந்து கட்டுரையாளர் கூறியது பெரியாரை வசைபாடும் பிறவிகளே உங்கள் சாதனை என்ன ஒரு துரும்பை கூட நகர்த்தாத தூசிகள் தானே நீங்கள் அவர் தமிழர் இல்லை என்று வசைபாடும் சின்ன புத்திகளே தமிழ்நாடு தமிழருக்கே என்றது யார் திருக்குறளை அறிஞர்களை அழைத்து மாநாடு நடத்தி பரப்பியது யார் கட்டுரையாளர் எதையும் உருப்படியாக படிக்கவில்லை என தெரிகிறது கல்வி சிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகள் கொண்ட தமிழ்நாடு என பாரதியார் இவு ராமசாமி மைனர் குஞ்சாக களமாடிய காலத்திலேயே தமிழ்நாடு என எழுதி வைத்துவிட்டு போய்விட்டார் ஈவு ராமசாமி வந்து தான் புதிதாக தமிழின் அருமையை வள்ளுவரின் பெருமைகளை சொல்லி தெரிய வேண்டியதில்லை தமிழர்களுக்கு பெரியாரை வசைப்பாடும் பிறவிகளே உங்கள் சாதனை என்ன ஒரு துரும்பை கூட நகர்த்தாத தூசிகள் தானே நீங்க என கேட்கிறார் ஈவு ராமசாமி குறித்த முரண்பாடுகளை உள்ளது உள்ளபடி துணிச்சலாக பேசுகிறோமே அது தானே எங்கள் சாதனை தூணை நகற்றினோமா துரும்பை நகற்றினோமா என்பது முக்கியமில்லை யுத்தத்திற்கு வந்தோம் இல்லையா ஈவே ராமசாமி திருக்குறளுக்கு மாநாடு நடத்தியதை சொன்ன கட்டுரையாளர் வல்லவரின் படத்தையே குப்பைத் தொட்டியில் எரிய சொன்ன ஈவே ராமசாமியின் காட்டுமிராண்டி தினமான பேச்சை பற்றி சொல்லவே இல்லையே எந்த தீக்க ஆசாமி உண்மையை பேசியிருக்கிறார் இவர் மட்டும் பேசிவிட ஈவே ராமசாமி தம் இறுதி நாட்களில் கூறியது நான் பாரதிதாசனைப் பற்றி புரிந்து கொண்ட அளவுக்கு மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும் அப்படி புரிந்து கொண்டிருந்தார் கலானால் வள்ளுவன் படத்தைத் தூக்கி குப்பைத் தொட்டியில் எரிந்துவிட்டு அதாவது வள்ளுவன் படம் உள்ள இடங்களிலெல்லாம் பாரதிதாசன் படத்தை வைத்திருப்பார்கள் வைக்க வேண்டும் எதற்காக வள்ளுவன் படத்தை வைக்க வேண்டுமென்று கருதி வைத்திருக்கின்றார்களோ அதைவிட புதுமையான புரட்சியான கருத்துக்களை மக்களை பகுத்தறிவுவாதி கலாக்கக்கூடிய கவிதைகளை எழுதியவர் புரட்சிக் கவிஞர் பாரதிதாசன் விடுதலை ஏப்ரல் இருபத்திரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது இது தான் குரல் விஷயத்தில் வள்ளுவர் விஷயத்தில் ஈவு ராமசாமியின் சுயரூபம் இந்த ஈவு ராமசாமி எல்லாம் மாநாடு நடத்தவில்லை என யாரையா அழுதது இதை மூடி மறைத்து பேசுகிறவன் எவ்வளவு படித்து இருந்தாலும் அயோக்கியன்தானே அடுத்ததாக ஈவு ராமசாமி பெண்ணுரிமை பற்றி பேசுகிறார் வி ராமசாமியின் பெண்ணுரிமை என்பது தான் முன்னாளில் எதிர்த்த கிழவன்கள் திருமணத்தை பின்னாளில் அவரே முடித்ததை தவிர வேறென்ன பெண்ணுரிமை பெண் அடிமைத்தனம் என்பதையெல்லாம் காலமும் சூழ்நிலையும் தான் தீர்மானிக்கும் உன்னிப்பாக நோக்குகிறவன் அறிவு அதை புரிந்து கொள்ளும் மேம்போக்காகப் பேசுகிறவன் அதற்கு யாரையாவது காரணமாக்கிக் கொண்டாடி கொள்வான் தீக்க அடிமைகளைப் போலே ஆண் துணையில்லாமல் பெண்கள் வெளியே செல்வது ஹாரம் என சொன்ன மதமே அரபு நாடுகளில் பெண்களுக்கு இன்றைக்கு சுதந்திரத்தை அள்ளி வழங்குகிறது எந்த தனி மனிதனும் அதற்கு சொந்தம் கொண்டாடவில்லை ஆண்டை புத்தி உள்ளவன் தான் சொல்லி சொல்லி காட்டுவான் தீக்க ஆசாமிகள் அதைத்தான் செய்கிறார்கள் நன்றி என்றெல்லாம் பேசி இருக்க இடமும் திங்க சோறும் வேலையும் கொடுத்த எசமானுக்கு நன்றியோட இரு என சொன்ன ஆண்டைக்கும் இதுகளுக்கும் என்ன வித்தியாசம் உள்ளது எந்த பார்ப்பானாவது தன்னை திராவிடன் என்று சொல்லிக் கொள்வானா எனக் கேட்கிறார் பார்ப்பனர் மட்டுமா மானமுள்ள தமிழனும் தன்னை திராவிடன் என அழைப்பதை விரும்பவில்லை முட்டாள்களா எங்களுக்கு தமிழன் என்கிற அடையாளம் இருக்கும்போது திராவிடம் என்கிற வெட்டி பெயர் எதற்கு தெலுங்கன் தன் அடையாளத்தை மறைக்க திராவிடன் என்கிற பெயரை பயன்படுத்திக் கொண்டான் அந்த பெயர் தமிழர்களுக்கு எதற்கு ஆதித்தனார் தன்னை திராவிடன் எனவா சொன்னார் அடுத்து கட்டுரையாளர் சொன்னது பார்ப்பனர்களே கடவுள் இல்லை என்று சொல்ல வைக்கும் வழிதானே அனைவரும் அர்ச்சகராகும் திட்டமாம் ஆக தீக்கப் பேர் வழிகள் நீதி காரணமாக அனைவரும் அர்ச்சகராகும் திட்டத்தை கொண்டு வரவில்லை எப்படி இருந்தாலும் அவன் எண்ணத்தில் மண் விழுந்தது என தான் சொல்ல வேண்டும் அனைவரும் அர்ச்சகரான பிறகு தீக்க பேர்வழிகள் எதிர்பார்த்தது போல் பார்ப்பனர்கள் கடவுள் இல்லை என சொல்லி விட்டார்களா இல்லையே பார்ப்பனர் விஷயத்தில் ஈவு ராமசாமியின் யோக்கியதை தான் என்ன பார்ப்பனரை வைத்து திருமணம் முடிக்காதே என மூக்கால் அழுதுவிட்டு பார்ப்பன ராஜாஜியிடம் போய் மணியம்மையுடனான தன் கல்யாணத்திற்கு ஐடியா கேட்டவர் தானே எந்த சூத்திரனிடமும் யோசனை கேட்க ஈவ ராமசாமிக்கு தோன்றவில்லை சூத்திரனுக்கு தகுதி இல்லை என நினைத்துவிட்டாரா இந்த யோக்கியதையுடன் தான் கட்டுரையாளர் தமிழன் என்றும் ஆண்ட பரம்பரை என்றும் பெருமை கூறிக்கொள்ளும் கொள்ளும் அறிவிலிகளே நீங்கள் இன்னும் சட்டப்படி சூத்திரர்கள் என்பதை மறக்காதீர்கள் என்கிறார் வி ராமசாமி பார்வையிலேயே இழிந்த பிறவியாக இருந்ததால் தானே தம்மிடம் விசுவாசிகளாக இருந்த சூத்திரர்களை விரட்டியடிக்க ராஜாஜியிடம் தம் கல்யாணத்திற்கு ஐடியா கேட்டார் இதில் என்ன பார்ப்பனரை பற்றி பேச உலகம் இன்று பெரியாரை போற்றுகின்றது பல பல்கலைக்கழகங்கள் அவரை ஆராய்ந்து வெளியிடுகின்றன என்கிறார் கட்டுரையாளர் போற்றினால் போற்றட்டும் அரைகுறையாக தெரிந்து கொண்டு போற்றுகிறார்கள் தீக்க ஆசாமிகள் காட்டுகிற ஈவராமசாமி வேறு அவர்கள் மறைத்து வைத்துள்ள இன்னொரு ஈவ ராமசாமி வேறல்லவா இரண்டு ராமசாமிகளையும் அவர்கள் காண நேரும்போது போற்றுபவனே காரித்து இறுதியாக கட்டுரையாளர் கூறியது உங்கள் குறைத்தல் அன்றும் சரி இன்றும் சரி அவர் கால் தூசிக்கு கூடச் சமமில்லை இன்று ஏமாறும் இளைஞர்கள் ஒரு நாள் உங்கள் ஏமாற்று வேலையைப் புரிந்து எள்ளி நகையாடுவார்கள் காலம் நன்கு பதில் சொல்லும் என்கிறார் நாம் தான் இவர்களின் லட்சணத்தை பார்த்து எள்ளி நகையாடுகிறோம் இது நால்வரை இவன் காட்டிய ஈவே ராமசாமிக்கும் நாம் வாசித்து தெரிந்து கொண்ட ஈ ராமசாமிக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்து அவனது ஏமாற்று வேலையை கண்டுணர்ந்து பித்தலாட்டவாதிகள் என உணர்கிறோம் காலம் அவர்கள் விரும்பியது போலவே நல்ல பதிலைத்தான் தந்துள்ளது இறுதியாக பெரியார் பெரியார்தான் தூசிகள் தூசிகள்தான் என முடிக்கிறார் கட்டுரையாளர் நாம் அவர்களை பார்த்து கொத்தடிமைகள் கொத்தடிமைகள் தான் என முடிக்கிறோம்